மெஷின் மாதிரி மெக்கானிசமாக நம்ம ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வருவோமே தவிர நம்ம யார் என்ன இவரை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். கருப்பு கலரில் கட்டி வச்சிருப்பாங்க சனீஸ்வர பகவான் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த நவகிரகங்களை நம்ம கும்பிடும்போது எந்த சுவாமி என்ன ஏது நம்ம ராசிக்கு யாரு அவருக்கு நம்ம என்ன செய்யணும் அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், செய்யணும். Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, இன்னைக்கு நான் என்ன விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்க இல்லையா? நவகிரகங்களுக்கு உண்டான துணிகள் தான் இது, வஸ்திரங்கள் நவகிரகங்களுக்கு போடுறதுக்கு. நீங்கள் கேட்கலாம், இது என்ன திடீர்னு இந்த வீடியோ எடுத்து போடுற, நீ சாப்பாடு தானே போடுவ அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க, நவகிரகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எந்த அளவுக்கு நம்மளோட இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் யார்கிட்ட போய் கேட்டாலும் புதனுக்கு விளக்கேத்து, சனீஸ்வரனுக்கு விளக்கேத்து, எள்ளு விளக்கேத்து இப்படின்லாம் நமக்கு வந்து சஜஷன்ஸ் சொல்லுவாங்க. 9 வாரம் நவகிரகம் சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளை சுத்தி கிரகங்கள் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அவங்கள நம்ம சாந்தி பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் போகும்னு சொல்லுவாங்க. நம்ம போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல 9 கிரகங்கள் இருக்கும். அந்த 9 அந்த சிலைகள் இருக்கும் பாத்தீங்களா? நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா? அந்த 9 சிலைகளுமே ஒருத்தரோட ஒருத்தர் பாத்துக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பா வஸ்திரம் சாத்தி இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு மெஷின் மாதிரி மெக்கானிசமா நம்ம ஒரு 9 சுத்து சுத்திட்டு வருவோமே தவிர நம்ம யாரு என்ன நமக்கு தெரியவே தெரியல. இவரை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிடுவோம், கருப்பு கலர்ல கட்டி வச்சிருப்பாங்க சனீஸ்வர பகவான் அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் சில பேருக்கு அவங்களுடைய ராசிக்கு சம்பந்தமான துணி என்னன்னு மட்டுமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா எல்லார பத்தியும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். வாங்க, ஒவ்வொரு கிரகம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த இது சொல்றேன். ஏன்னா இதை நான் வந்து சாத்துறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன், கொண்டு போய் சாத்த போறேன். சரி, நம்ம அப்படியே போறதுக்கு பதிலா உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம், ஷேர் பண்ணிட்டு போகலாம். நவகிரகங்கள்ல வந்து முதல்ல யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கிறவர். நடுவுல இருக்கிறவர் தான் சூரிய பகவான். சூரிய பகவான் தான் நடுவுல இருப்பாரு. அவருக்கு வந்து வஸ்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிகப்பு கலர் தான் அவரோட வஸ்திரம். அவர் வந்து அவருக்கு தானியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை. நவகிரகங்களுக்கு நம்ம தானியங்களை வந்து கொடுக்குறோம் அப்படின்னா முழுசா தான் கொடுக்கணும், உடச்சு கொடுக்க கூடாது. நீங்க பார்த்துருக்கலாம், சில நவகிரகங்களுக்கு நம்ம வந்து கொடலை இதெல்லாம் சாத்தியிருப்பாங்க. ஸோ சூரிய பகவானுக்கு உகந்தது வந்து சிகப்பு கலரும் இந்த கோதுமை தானியம் தான். அடுத்தது என்னன்னா அவர் கிழக்க பார்த்து தாங்க இருப்பாரு. சூரிய பகவான் கிழக்கு நோக்கி இருப்பார். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கிழக்கு திசை எது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவரு சூரிய பகவானுக்கு நேரே இருப்பாரு குரு பகவான். குரு பகவானுக்கு உகந்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தான். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்ட கடலை சாத்தியிருப்பாங்க. கடலை வந்து மூக்கடலை கொண்ட கடலை எல்லாம் கோத்து மாலையா போட்டிருப்பாங்க. இவர் தான் குரு பகவான். இவருக்கு வந்து மஞ்சள் கலர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், அங்காரகன்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து துவரை இதுதான் தருவாங்க. அவருக்கும் வந்து சிகப்பு கலர் தான் அவருடைய ராசிக்கு அவரோட வஸ்திரமா நம்ம சாத்துறோம். அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா சூரியனுக்கு நேர் எதிர அவர் கீழே இருப்பார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அவருக்கு வந்து தானியம் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு, எள்ளுல தான் விளக்கு போடுவாங்க. அகல் விளக்குல எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஸ்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் தான் அவரோட வஸ்திரம். சனி பகவானுக்கு அடுத்ததுல வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேது இருப்பாரு. கேதுக்கு வந்து கொள்ளு தான் வந்து அவருடைய தானியம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலரா பூ போட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போட்டு பச்சை கலர்ல சிகப்பு கலர்ல அந்த மாதிரி பூ பூவா போட்ட வஸ்திரம் வந்து அவருக்கு சாத்துவாங்க. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ராகு. ராகுக்கு வந்து உளுந்தம்பருப்பு தான் அவருடைய வந்து தானியம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர், நீலம் வந்து என்ன நீலம் கிடைக்குதோ அந்த நீலத்தை நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம வந்து அடுத்த 3 மேலே இருப்பாங்க. சுற்றி வரும்போது சூரியனுக்கு அந்த பக்கம் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து வெள்ளை கலர்ல வந்து துணி அவருக்கு வஸ்திரம், மொச்சை பயிர் வந்து அவருக்கு கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பச்சை கலர் தான் அவரு. என்னுடைய ராசி கூட வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான் எனக்கு வந்து இருக்காரு, என்னுடைய கிரகங்கள். அவருக்கு பச்சை கலர், பச்சை பயிறுன்றதுனால. கடைசியா யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம பகவான். சோம பகவானுக்கு வந்து சோமம் அப்படின் போது அவருக்கும் வெள்ளை கலர் தான், நெல் அரிசி தான் அவருக்கு வந்து தானியமா போடுவாங்க. ஸோ நான் இந்த 9 கலரையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். 9 தானியமும் என்னன்னு சொல்லிட்டேன், 9 ராசிக்கு நவகிரகங்களுக்கு. ஏன் இதை நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து பத்திரிகை கொடுக்க வந்தா, கூட வந்து கல்யாணம் ஆகாத ஒரு குழந்தை, கல்யாணம் ஆன ஒரு குழந்தை வந்தா, 2 பேர் வந்தாங்க. கல்யாணம் ஆன பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா. என்னடி சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு. இல்லை ஆண்டி, இவ பத்திரிகை கொடுக்க வந்திருக்கா நினைச்சேன் சிரிச்சேன். ஏமா நீ என்ன கல்யாணம் ஆனவ தானே, என்னம்மா 2-3 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆயிட்டு அப்படின்னு. சரி ஓகே, என்ன பிரச்சனை, நல்லா தானே இருக்க, என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, கல்யாணம் அப்படின்னா குரு சொல்லுவாங்க, நான் நேரா குரு பகவான் கிட்ட போறதுக்கு பதிலாக குரு எதுன்னே தெரியாம நேரா நான் சனி பகவான் கிட்ட போயிட்டேன் போல இருக்கு, அவர் வந்து எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான் விளையாட்டுத்தனமா. அப்ப நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா அப்படின்னு. சனி பகவான் வந்து பிடிச்சிருந்தா அவர் வந்து நல்லதுதான் செய்வாருமா அப்படின்னா, இல்ல ஆண்டி நான் அதுக்கு சொல்லல, நவகிரகத்தை சுத்துன்னு சொன்னாங்க, ஆனா எந்த சாமி என்னன்னு எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் எனக்கு அவ பத்திரிகை வச்சுட்டு போகும்போது கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணும் பயந்துது, ஐயோ இவன் என்ன இப்படி சொல்றா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, விளையாட்டுத்தனமா சொல்றான்ட்டு அவளை நான் சொல்லி அனுப்பிட்டேன். ஆனா அந்த பொண்ணு சொன்னது, குரு பகவானுக்கு பதிலா நான் நேரா சனி பகவான் கிட்ட போய் நின்னுட்டேன் அப்படின்னு. அப்ப அந்த நவகிரகங்களை நம்ம கும்பிடும்போது எந்த சுவாமி என்ன ஏது, நம்ம ராசிக்கு யாரு, அவருக்கு நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காம வீடியோ பாருங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு சாத்திட்டு வந்து உங்களுக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.